எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. Thank you for this gathering. இந்த படத்தோட என்ன சொல்கிறது, என்ன எப்படி? Okay, so thank you sir. First of all start with Gnanavel Raja sir. இந்த ஃபிலிம் ஆரம்பித்ததுக்கு அவர் தான் மெயின் காரணம். ஸோ suriya சார் வச்சு ஒரு ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் கூப்பிட்டாங்க. அப்போது இமீடியட்டாக வந்து ஒரிஜினலாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணணுன்றது தான் ஆசை எனக்கும். ஒரிஜினலாக ஸ்கிரிப்ட் பண்ணணும், எல்லாமே வந்து கரெக்டாக every frame of a film should be mine அப்படின்ற மாதிரி தான். அதுதான் எப்பயுமே it's a dream for everyone. So but இந்த ஃபிலிம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து அதற்கான அதிகமான டைம் இல்லை. எனக்கு ஒரு எப்படியும் 6 to 8 months ஆச்சு எடுத்துக்கணும். அப்போது we thought ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். So we wanted to remake அப்படின்னு ஆரம்பித்தோம். ஸோ ஸ்பெஷல் சர்வீஸ் ஸ்பெஷல் 26 அப்படின்ற இந்த ஃபில்மை அதோடைய பிளாட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுனால அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு we bought the rights and everything and then we started அங்கேருந்து. ஸோ உள்ளே போனதுக்கப்புறமேல்ட்டு எனக்கு வந்து அப்படியே ஸ்லோவாக சில விஷயங்கள் அப்படியே மாடிஃபை பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அதை சுற்றி வேறு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கலாம். இப்போது பார்த்ததில் எங்கேயுமே அந்த ஃபில்மோட சாயல் பெருசாக இருக்குமான்னு தெரியல. மேபி படம் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதை எவ்வளோக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ண முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ இன்றைக்கி அது வந்து ஒரு பீரியட் ஃபிலிம், லைக் 87இல் நடக்கிற மாதிரி ஒரு கதை. பட் இன்றைக்கி நம்ம 2017 எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ எந்த வகையில் அதை வந்து நம்ம இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் ரிலேட் பண்ணிப்பாங்க அப்படின்றதுக்கான எலிமெண்ட்ஸும் how to make it more entertaining அப்படின்றத ஒர்க் அவுட் பண்ணி இந்த ஃபில்மை வந்து பண்ணோம். ஸோ பிகினிங்லேருந்தே வந்து இது ஒரு டீம் ஒர்க்காக எல்லாருடைய சப்போர்ட்டுமே ரொம்ப அதிகமாகவே இருந்ததுன்னு தான் சொல்லணும், right from the beginning. So இது அப்புறம் அடுத்த ஸ்டேஜில் வந்து வே நான் வந்து காக்க காக்க படம் வந்து ஸ்கூலில் இருக்கும்போது ஸ்கூல் பேக்கோட பார்த்தனால நான் ஃபர்ஸ்ட் டே கூட நான் ட்வீட்டாக போட்டிருந்தேன். அப்போது ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே என் ப்ரொஃபஸர் தான் இங்கே உட்காந்துருக்காரு எங்கள் ஸ்கூலில் இருந்தவர். அப்போது நாங்கள் செக் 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 யா அப்போது அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நிறைய பேருக்கு வந்து சினிமாக்குள்ளே போகணும், படம் பண்ணணும், டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டின படமே அந்த படம் தான். அதில் இருக்கிற நியூவான்சஸ், அதில் இருக்கிற டெக்னிக்கல் விஷயங்கள், suriya சாரோட அப்பியரன்ஸ், அவருடைய ஆக்டிங், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தான் நிறைய பேர் வந்து அது படம் அப்படின்ற மாதிரி ஆஃப் பண்ண ஒரு விஷயங்கள். ஸோ அந்த ஃபில்மை நான் பார்த்துட்டு எனக்கு திடீர்னு ஒரு நாள் அவரை மீட் பண்ணுறதுக்கு கூப்பிடும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஒரு அன்பிலீவபிள் மொமெண்ட்டாக இருந்தது. It was very sweet and immediately உடனே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. Thank you Suriya sir, it's a great opportunity.
ஸோ அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. ஒன்ஸ் we started working, அப்புறம் அது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு இதில் போயிட்டு இருந்தது. லுக்ஸ்லேருந்து எல்லா விஷயங்களுமே we just wanted to give something fresh, something new, what audience will want to see அப்படின்றது. ஸோ அதை நோக்கி போனோம். I think இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது, படம் படம் பேசுவோம். அப்புறம் நெக்ஸ்ட் ரம்யா மேம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் இருந்துச்சு. ஸோ we just wanted கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். அப்போ தான் பாகுபலியோட அந்த ஒரு ஃபேஸில் இருந்தோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ போய் கேட்டேன். She liked the thing and thanks for accepting the role ma'am. அவங்க எப்படி சொல்கிறது, I don't know, இது வந்து சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, லைக் நம்ம வந்து இப்போ எப்படி கமல் சார் கிட்ட விஷயங்கள் பார்ப்போம், லைக் எந்த மாதிரி ரோல்ஸையுமே ஒரு அந்த ஒரு வேர்சட்டாலிட்டி நம்ம பார்ப்போம். ஃபீமேல் ஆக்டர்ஸில் I think ma'am வந்து நிச்சயமாக வந்து சொல்ல முடியும். So it was round of applause for Ramya Krishnan ma'am. So உண்மையாகவே நான் வந்து சில நேரங்கள் ஷூட் பண்ணும்போது வந்து ஸ்டன்னாக இருக்கோம் நாங்கள் எல்லாருமே. இந்த way she understands the scene and அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எவ்வளோ இவ்வளோ நிறையா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். She has so much to give to the audience. So ப்ரில்லியண்ட்டாக இருந்துச்சு and it's a great experience. Thank you ma'am. Next keerthi suresh, அவங்களே பிரதர் பிரதர்னு 10 தடவை அழுத்திட்டாங்க. நானும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஸோ keerthi suresh சிஸ்டர் அவர்களே ரொம்ப thanks, பயப்படாதீங்க. So you are in safe place. Okay. So என்னென்னா இது வந்து ப்ராப்பர் லவ் ஸ்டோரி கிடையாது. ப்ரீவியஸ் ஃபிலிம் வந்து ஒரு ப்ராப்பர் லவ் ஸ்டோரியாக இருந்துச்சு. So it had lot of space for the heroine and hero and அவங்களோட மொமெண்ட்ஸ் ஏகப்பட்டது இருந்துச்சு. இந்த ஃபிலிமில் வந்து it's not அப்படியே it's not a clean clear அப்படியே ஃபுல் லெங்த் லவ் ஸ்டோரி கிடையாது. But there are some romantic portions. அப்படி இருக்கும்போதும் he was very happy to accept the thing and அவங்க ஒர்க் பண்ண experience also is very very pleasant. அவங்க எப்பயுமே இந்த பாஷை தெரிஞ்சவங்களோட ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப it's a very nice thing to do. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருது அந்த டைலாக்ஸ். அதெல்லாம் மாதிரி இந்த எடிட்டில் உட்காந்து நம்ம 100 தடவை பார்க்கும்போது நம்ம பாஷை கேட்கும்போது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஸோ அவங்களோட acting skills everything, she has a bright future தான் சொல்லுவேன். எல்லாருக்குமே தெரியும். She is அவங்க என்ன டாப் ஃபிலிம்ஸ் எல்லாத்துலேயும் அவங்க தான் நடிச்சிட்ருக்காங்க. Thank you sister. Okay. அப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ், என்னோட ஃப்ரெண்டு தினேஷ், என்ஆர்டிலேயே வந்து கிளாஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் என் பிரதர் மாதிரி நம்ம Kiran sir, art direction, Suresh Menon sir, கண்ணு அந்த பாட்டில் சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. இதுலேயும் அதே மாதிரி சாஃப்டான ரோல்லாம் இல்லை, கொஞ்சம் பார்க்குறதுக்கு தான் அப்படி பயங்கரமாக அப்படிலாம் இருக்காது. ஆனால் பார்த்தா ரொம்ப சாஃப்டான ஒரு மனுஷன் தான். பேசும்போதே தெரிஞ்சிருக்கும். நம்ம அப்படியே சுரேஷ் மேனன் சார் பேசுகிறாரான்னு பார்க்குறதுக்குள்ளே போயிட்டாரு. So thank you for accepting the role sir. இது வேறு. அப்புறம் நடித்தவங்க எல்லாருமே சொல்ல, தம்பி ராமையா சார் சொல்லவே வேணாம். அவருக்கும் அந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுருக்கேன். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மனோரமா மேடம் வந்து எப்படி ஒரு லேடிஸில் இருந்தாங்களோ, நீங்கள் வந்து அத மாதிரி அந்த மாதிரி என்ன நம்ம வந்து அவர் எப்படிதான் அவ்வளோ விஷயம் இருக்கும். காலையில ஒரு படம், சாயங்காலம் ஒரு படம் அப்படி பண்ணா கூட இதுல வந்து அவரை ரொம்ப ஹியூமரஸா ரொம்ப அப்படிலாம் யூஸ் பண்ணல. ஒரு கேரக்டர் ரோல் தான் கொடுத்தோம். அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன மாதிரி ஒரு டிஸ்கஷன்லாம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, அவர் வந்து டெஃபினட்டாக ஹில் புல் it off அப்படின்னு சொல்லி. எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா பண்ணாரு. Thank you sir. அப்புறமேல்ட்டு நடித்த அதர் ஆர்டிஸ்ட்ஸ், கலையரசன் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நந்தா சார், இவங்க இன்னொரு ரோல் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்களுடைய ஸ்பேஸ் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. Very happy and blessed to have a wonderful team to work with. அணி எல்லாம் மறக்கவே மாட்டேன். ஓகே, ஸோ இது எங்களோட டெக்னிக்கல் டீம். அப்புறம் எப்போதுமே வந்து எனக்கு தெரியாது, எனக்கு என்ன சொல்லுங்க, என்னோட நானும் ரவுடி தான் படமாகட்டும், அதுக்கு முன்னாடி நான் பண்ண மியூசிக் வீடியோஸோ, இந்த மாதிரி விஷயம் எனக்கு வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிற ஒரு ஆள் வந்து anirudh தான். லைக் நான் வந்து தைரியமாக சொல்லலாம், because of Anirudh I'm here அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து எனக்கு he is very very important to me and the way he works for me is also very different. அது இந்த சாங்ஸில் பார்க்கும்போது ஒவ்வொரு இப்போ கூட நான் உட்காந்து இந்த பாட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அனி தான் வந்துட்டு போகிறாரு. இப்போ நம்ம படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அவரால் இன்னைக்கு வர முடியல. But his presence is felt and the way. மற்றபடி மற்ற சாங்ஸ் இன்னைக்கு கூட ரெண்டு பாட்டு விட்டுருந்தோம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அனிருத்தோட ஒர்க் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லையோ இல்லை சாங்ஸோ எல்லாத்துலேயுமே வந்து is evident. ரொம்ப <clears throat> thank you Ani. I know you'll be வாட்சிங் this in YouTube. We all love you, we miss you today. <laughs> So thank you Anirudh. அப்புறமேல்ட்டு வேறு என்ன யார் இருக்கா? அப்புறம் முக்கியமாக செந்தில் சார் சொல்லணும், நம்ம பழைய காமெடியன். ஸோ இதுலேயும் அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பயங்கர ஹியூமரஸான ரோல் கிடையாது, ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ஒன்று இருந்துச்சு. We approach அவங்க பண்ணாங்க. அவங்க கிட்டலாம் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அது அவங்க ஒரு லெஜெண்ட், அந்த ஒரு ஃபீலே அவங்களுக்கு வந்து கிடையாது. ரொம்ப அப்படியே கேஷுவலாக வந்துட்டு எங்களோட one among us they just work and go. So இந்த மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல் டீம். அப்புறம் மாஸ்டர் சிவசங்கர் மாஸ்டர், அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. டு ஆல் the actors, வேறு ஏதாச்சும் பேர் மிஸ் பண்ணியிருந்தா please forgive me. Karthik sir வந்து சொல்கிறேன், என்னடா அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே கடைசியில் வந்து நவரச நாயகன் கார்த்திக் சார் கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் வந்து அவர் அப்ரோச் பண்ணோம். ஏன்னா அந்த ஒரு காஸ்டிங்க்கு மட்டும் எங்களுக்கு கரெக்டான ஆள் வந்து இதே பண்ணல. அப்போ எங்களால் அப்ரோச் பண்ண முடியல சார். Then later ஒரு நாள் சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மீட் பண்ணோம். அவரும் ரொம்ப எக்ஸைட் ஆகி பண்ணார். You will see him in different shade இந்த ஃபிலிமில். அவங்களோட ஒர்க் பண்ணும்போது அதான் ஒரு இந்த மாதிரி பல லெஜெண்ட்ஸோட இந்த ஃபிலிமில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அது எங்களுக்குலாம் ஆக்சுவலாக ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. How they அவங்ககிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயமே ஏகப்பட்டது இருந்துச்சு. அதை தான் நாங்கள் வந்து பண்ணோம். So overall this experience was really good. But as a ஃபில்மாக வந்து what we try to do is ஒரு பக்கா entertainment orient film, festival release ஆகிறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து பேக் பண்ணி உட்காந்தோன்னா நிம்மதியாக பார்த்துட்டு போகிற மாதிரி, சந்தோஷமாக ஜாலியாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபில்மை we work hard and done it. So இதை press and media people, internet trackers, everyone எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி to take it to the right places help பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னென்னா அன்பானதை விட கொஞ்சம் லைட்டாக பயம் வந்துருச்சு. சில பேர் பேரெல்லாம் விட்டுட்டேன் நான். மெயினாக சில ஆர்டிஸ்ட் லைக் சத்யன் சார் இவங்க எல்லாமே நடித்தது. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த ஆர்ஜே பாலாஜின்னு ஒருத்தன் நடித்தான். அவனை சொல்லலைன்னா அவன் ஏதாவது ஒன்று பண்ணிடுவான், நாளைக்கு எங்கேயாவது கலாய்ச்சிடுவான். ஸோ அதனால் ஆர்ஜே பாலாஜிக்கு ரொம்ப thanks. அது ரொம்ப ரொம்ப ஒரு குட்டியான ஒரு ரோல், அது பண்ண மாட்டான்னு தான் நினச்சேன். பட் திடீர்னு ஏதோ ஒன்று பண்ணால் அவன் லைஃப்பில் இது வரைக்கும் நடித்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ இதுதான் அவனோட debut film. So first film அவன் இந்த படத்தில் நடித்ததை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் மெயினாக இன்டர்நெட், ட்விட்டர் இதில் எல்லாமே வந்து ஃபேன்ஸ், அன்பான ஃபேன்ஸ் அப்படின்னு ஒரு பட்டாளம் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு செல்லமான கோபம், சில நேரங்களில் இருக்கிற அந்த ஒரு சப்போர்ட், அந்த ஒரு அன்பு, இதெல்லாமே வந்து ரொம்ப இந்த ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸே புதுசாக இது பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் பண்ணது எல்லாமே ரொம்ப பெரிய ஸ்டார் ஃபிலிம்ஸ் பண்ணல, நம்ம சின்ன சின்ன படங்கள், ஒரு ரெண்டு படம் தான் வாய்ப்பு வந்து அவ்வளோதான் இருந்தது. முதல் டைம் அப்படி ஒரு பெரிய அப்படி எக்ஸ்போஸ் ஆனவுடனே நிறைய ட்வீட்ஸு, எப்போ பாட்டு வரும் எப்போ வரும்னு டெய்லி, என்ன முதல்ல டீசர் 4 ஷார்ட் கட் பண்ணி போட்டு அனுப்பு அப்படின்னா இந்த பசங்க ஒன்று போட்டு அவங்களே என்ன பண்ணணும், நாளைக்கு காலைல இங்கே பாருங்க இப்போ சாட்டர்டே வந்துருச்சு, சாயங்காலம் என்ன பண்ணுறீங்க, முதல்ல ஒரு பாட்டை தூக்கி விடுங்க, அப்போ தான் சண்டே இப்படி ஆகும்னு சொல்லி அமுச்சு இப்படியே அமுச்சு அமுச்சு ஒன்று பண்ணி பண்ணியே இந்த படத்தோட ட்ராக்ஸ் வீக்ஸ்லாம் நாங்கள் இங்கே ரெடி ஆனோன்னு அடுத்த நாள் காலையிலேயே சரி விட்டுறலாம், நம்ம டார்ச்சர் அப்படி சொல்லியே பண்ணி அந்த அன்பான ஃபேன்ஸோட சப்போர்ட் வந்து இந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு thanks. அப்புறமேட்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபில்மோட இந்த படத்தில் இருக்க எல்லா கொரியோகிராஃபர்ஸ் அதை மறந்துட்டோம். இதெல்லாமே எல்லா சாங்ஸுமே வந்து we shot every thing ப்ராப்பராகவே. ஸோ இதில் ஒர்க் பண்ண தினேஷ் மாஸ்டர் அவங்க தான் வந்து sodakku song ப்ளஸ் ஃபஸ்ட்டு பார்த்த நானா தானா அந்த சாங்கோட கொரியோகிராஃபி வந்து தினேஷ் மாஸ்டர் பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு சாங் வெட்டி வீரத்தால் அந்த சாங் வந்து பிருந்தா மேம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பாபா பாஸ்கர் Sir, அவர் ஒரு சாங் ஒன்று பண்ணாங்க. அதுதான் பீலா பீலா, அந்த சாங் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் just want to thank them, because அவங்க அந்த சாங்ஸ் நாங்கள் என்ன மாதிரி இதில் பண்ணணுமோ ரொம்ப கிராண்டியராக, மோர் ஆஃப் பிடிச்ச விஷயங்கள், க்யூட்டான elements. We wanted to put a smile in everyone's face அந்த பாட்டு முடியிற இதுக்குள்ளே. ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து அந்த கொரியோகிராஃபர்ஸோட ஹெல்ப் இருந்தது. And the musicians and all the singers, everyone, எல்லாருக்குமே வந்து thanks. Thank you so much. Sorry for taking your time. Thank you so much for the opportunity, everyone. Thank you. Thaanaa Serndha Koottam நல்லா ஓடுறதுக்கு உங்களோட பிளெஸிங்ஸ்லாம் டெஃபினட்டாக தேவை. Thank you so much.